அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா. அன்புக்குரிய சகோதரர்களே, அதாவது சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் ஏற்படுகின்ற போது நாம் என்ன செய்ய வேண்டும், இஸ்லாம் என்ன சொல்கிறது என்பதை பற்றி நாம் பார்த்தால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகன் இப்ராஹிம் என்ற அந்த குழந்தை மரணித்த தினத்தில் சூரிய கிரகணம் ஏற்பட்டது. மக்களெல்லாம் பேசிக்கொண்டார்கள், அல்லாஹ்வுடைய தூதருடைய மகனுடைய மரணத்துக்கு சூரியன் கூட துக்கம் அனுஷ்டிக்கிறது என்று பேசிக்கொண்டார்கள். இது காதுகளிலே விழ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களை ஒன்று திரட்டி ஒரு உபதேசம் நடத்துகின்றார்கள். சந்திரனும் சூரியனும் அல்லாஹ்வுடைய இரண்டு அத்தாட்சிகள். அதிலே கிரகணம் ஏற்படுவது யாருடைய மரணத்துக்காகவும் யாருடைய வாழ்வுக்காகவும் கிடையாது. எனவே உங்களுக்கு சந்திர கிரகணம் ஏற்பட்டால் நீங்கள் தொழுகையின் பக்கம் விரையுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னொரு ரிவாயத்திலே பிரார்த்தனையின் பக்கம் விரையுங்கள் என்று சொன்னார்கள். இன்னொரு அறிவிப்பிலே நீங்கள் திக்ரின் பக்கம் விரையுங்கள் என்றும் சொல்லி காட்டுகின்றார்கள். எனவே இந்த சூரிய கிரகணமோ சந்திர கிரகணமோ ஏற்பட்டால் நாம் அந்த கிரகண தொழுகை தான் தொழ வேண்டும். அது எந்த பகுதியில் ஏற்படுகின்றதோ அந்த பகுதியிலே அந்த கிரகண தொழுகை என்ற அந்த தொழுகை ஏற்படும். அந்த தொழுகை சாதாரணமாக 2 ரக்காத்தாக இருக்கும். அதில் ஒவ்வொரு ரக்காத்திலேயும் 2 ருக்கு, 2 தடவை நிலைக்கு வந்து 2 தடவை சூறா ஓதி 2 சுஜூது செஞ்சு அந்த தொழுகை இருக்கும். அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செய்து காட்டுறாங்க. இது போக மக்கள் மத்தியில் ஒரு மூட நம்பிக்கை இருக்குது. இந்த கிரகண நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் வெளியில் வந்தால் அந்த குழந்தைக்கு பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிற ஒரு மூட நம்பிக்கை இருக்குது. இதை விஞ்ஞான ரீதியாக கூட சிலர் சொல்லுவாங்க, ஒரு நச்சுக்கதிர் அந்த கிரகண நேரத்தில் வெளியாகுது அப்படி என்று சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் எந்த ஒரு இன்டர்நெட்டில் போயோ இது விஞ்ஞான ரீதியாக ப்ரூஃப் பண்ணப்பட்ட ஏதாவது தகவல் இருக்குதான்னு கேட்டால் கிடையாது. அது சம்மந்தமாக நம்ம நிறைய தேடி பார்த்துட்டு தான் இந்த உரையை நடத்துகிறோம். அப்படி எந்த ஒரு நச்சுக்கதிர்களும் வந்து எந்த ஒரு தாக்கத்தை உண்டாக்கினதாகவும் நிரூபிக்கப்பட்ட ஆதாரங்கள் எதுவுமே கிடையாது. அதில் எந்த தப்புமே கிடையாது. இஸ்லாம் அப்படி அதை சொல்லவும் இல்லை. எனவே அது ஒரு மூட நம்பிக்கை. ரெண்டாவது, அந்த கர்ப்பிணி பெண்கள் மீன் அறுத்தாங்கன்னு சொன்னால் மீனை வெட்டினா வயிற்றுக்குள்ளே இருக்கிற குழந்தையினுடைய உடம்புகள் வெட்டப்பட்டு அங்கவீனங்களாக பிறக்கும். அந்த நேரத்தில் அவங்க மீனை வெட்டக்கூடாது, அப்படி கிணத்தை மூடி வைக்கணும் அப்படின்றெல்லாம் சொல்லுவாங்க. இது ஒரு மூட நம்பிக்கை. ஏன்னா கிணத்தை மூடலாம், குளத்தை மூடலாமா? குளத்து தண்ணியை நிறைய பேர் குடிச்சிக்கிட்டு இருக்கிறோமே, இதெல்லாம் ஒரு மூட நம்பிக்கை. எனவே அந்த அடிப்படையில் நாங்கள் இந்த கிரகண தொழுகையை நாங்கள் நிறைவேற்றணுமே தவிர வேறு கிணத்தை மூடுறது, கர்ப்பிணி பெண்கள் வெளியில் வரக்கூடாது, அதை இதை நாங்கள் காய்கறி எல்லாம் வெட்டக்கூடாதுங்கிறதெல்லாம் ஒரு மூட நம்பிக்கை அப்படிங்கிறத புரிஞ்சு கொள்ளணும். அல்லாஹாக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் பொருந்திக் கொள்வானாக.